ஏழை எளிய பெற்றோர் தங்களுடைய கர்ப்பிணி மகளுக்கு வளைகாப்பு நடத்த முடியவில்லையே என்ற ஏக்கத்தை தணிக்கும் விதமாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சமுதாய வளைகாப்பு திட்டத்தை அறிவித்தார். அதன்படி குக்கிராமங்கள் முதல் நகரங்கள் வரை கர்ப்பிணிகளை மகிழ்விக்கும் வகையில் வளைகாப்பு விழா விமர்சையாக தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் இதுவரை ஒரு லட்சத்து நாற்பத்து இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பது கர்ப்பிணிகள் பயனடைந்துள்ளனர். இந்த திட்டத்தின் செயல்பாட்டை மத்திய அரசே வியந்து பாராட்டியுள்ளது. அரசு மருத்துவமனைகளில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தைக்கும் ஆயிரம் ரூபாய் மதிப்புடைய பதினாறு வகை பொருட்கள் அடங்கிய அம்மா குழந்தை நல பரிசு பெட்டகம் திட்டத்தை முதலமைச்சர் அறிமுகப்படுத்தினார். முதலமைச்சரின் திருக்கரங்களால் கடந்த செப்டம்பர் ஏழாம் தேதி தொடங்கி வைக்கப்பட்ட இந்த திட்டம் நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்பட்டது. அரசு மருத்துவமனைகளில் பிறக்கும் குழந்தைகளுக்கு அம்மா குழந்தை நல பரிசு பெட்டகம் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. பச்சிளம் பருவத்தை கடந்து தவழும் குழந்தைகளுக்கு மிகுந்த தரம் மற்றும் சுவையுடன் சத்தான உணவு வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து பதிமூன்று வகையான கலவை சாதங்களும் நான்கு வகையான மசாலா முட்டைகளும் தொடர்ந்து குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. குழந்தைகளின் வளர்ச்சியில் மிகுந்த அக்கறை கொண்ட முதலமைச்சர் தாம் முதன் முதலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டில் தமிழகத்தின் முதலமைச்சராக பதவியேற்ற உடனே தொட்டில் குழந்தை திட்டத்தை அறிவித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டில் சேலம் மாவட்டத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட தொட்டில் குழந்தை திட்டம் பின்னர் தருமபுரி, மதுரை, தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களிலும் விரிவுபடுத்தப்பட்டது. முதலமைச்சரின் சிந்தனையில் உதித்த இந்த திட்டம் இந்தியாவை தாண்டி உலக நாடுகளிலும் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. குடும்பத்தில் ஒரே பெண் குழந்தை மட்டும் இருந்தால் அக்குழந்தை பெயரில் ஐம்பதாயிரம் ரூபாயும், குடும்பத்தில் இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தால் தலா இருபத்து ஐந்தாயிரம் ரூபாய் நிலை வைப்பு தொகையாக வங்கிகளில் செலுத்தப்பட்டு வருவதும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சிந்தனையில் உதித்த திட்டம்தான். பணிபுரியும் தாய்மார்களின் சிரமத்தை தணிக்கும் வகையில் குழந்தைகள் காப்பகம் திட்டத்தை அறிமுகப்படுத்திய முதலமைச்சர் பச்சிளம் குழந்தைகள் முதல் ஐந்து வயது வரையிலான குழந்தைகள் முறையான கண்காணிப்பில் பாதுகாக்கவும் நடவடிக்கை மேற்கொண்டார். சமூக பாதுகாப்பு துறையின் கீழ் இயங்கும் பள்ளிகளில் பயின்று இரண்டாயிரத்து பதினான்கு இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பனிரெண்டாம் வகுப்பு இறுதித் தேர்வில் முதலிடம் பிடித்த புவனேஸ்வரி மற்றும் சின்னராசு ஆகியோரை பாராட்டிய முதலமைச்சர் தமது திருக்கரங்களால் கடந்த ஜூன் இருபத்து ஒன்பதாம் தேதி தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் பாராட்டுச் சான்றிதழும் வழங்கி உற்சாகப்படுத்தினார். மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகளின் ஆரோக்கியத்தை பேணும் வகையில் மாநிலம் முழுவதிலும் எண்பத்து நான்கு இடங்களில் ஆரம்ப நிலை பயிற்சி மையங்கள் துவங்கப்பட்டு உரிய பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகிறது.
ஆரோக்கியமான வளர்ச்சியில் மட்டுமின்றி தரமான கல்வியும் குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டும் என்று அக்கறை கொண்ட முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா இலவச மற்றும் கட்டாய கல்வி சட்டத்தின் கீழ் நலிவுற்ற பிரிவினரின் குழந்தைகள் தனியார் பள்ளிகளில் பயிலும் வகையில் நடவடிக்கை மேற்கொண்டார். இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை இரண்டு லட்சத்து பதினேழாயிரத்து நாற்பத்து மூன்று மாணவ செல்வங்கள் தனியார் பள்ளிகளில் சேர்க்கப்பட்டு பயின்று வருகின்றனர். இதன் உச்சமாக வீட்டில் மட்டுமின்றி வெளியிடங்களிலும் பச்சிளங்குழந்தைகளை எடுத்துச் செல்லும் தாய்மார்கள் கூச்சமின்றி குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்கும் வகையில் பேருந்து நிலையங்களில் பிரத்யேக அறைகளை அமைக்கும் திட்டத்தை அமல்படுத்தியவர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாதான். கடையேழு வள்ளல்கள் கூட ஏதோ ஒரு வகையில்தான் தானம் செய்து புகழ்பெற்றதாக புராணங்கள் புகழுகின்றன. ஆனால் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா தமிழகத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களின் நல்வாழ்விற்காகவும் பல்வேறு சீர்மிகு திட்டங்களை அறிவித்து அமல்படுத்தி வருகிறார். அந்த வகையில் குழந்தைகளின் வளர்ச்சிக்காக முதலமைச்சர் அறிவித்துள்ள சிறப்பு திட்டங்களைத்தான் இந்தியாவில் பிற மாநிலங்களும் பின்பற்றி வருகின்றன. Jaya Plus செய்திகளுக்காக செல்வகுமார்.
நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி.